Good morning students. பத்தாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம் இயல் எட்டுலேருந்து சீறாப்புராணம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான பாடம். இதுலேருந்து ஒரு நாற்பத்தி நாலு கேள்வி டெஸ்ட் பார்த்துடலாம். வாங்க மொதல் கேள்விக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, படர்ந்த தெண்டிரை பெருக்கெடுத்து எரிநதி பரப்பை கடந்து கான்பல கடந்தரு நெரிசலும் காலை கொடுந்தடக்கரி திரள் என்னும் குழுவினுள் ஒருவன் அடைந்து சீரகு மதிநடி தொழுதரை குவனால். இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், சீறாப்புராணம் உமறு புலவர், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், கம்பராமாயணம் கம்பர். இது சீராபுராணத்திலிருந்து எடுத்துக்கப்பட்ட ஒரு பாடல் பகுதி. இதோட ஆசிரியர் யாருன்னா உமறு புலவர். சரிங்களா? அடுத்து இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு, தமிழ் பழைய புத்தகம் பத்தாம் வகுப்பு புத்தகத்தை எடுத்துக்கோங்க. முதல் பாடலடி மொத்தம் பதினோரு செக்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. முதல் பாடலடி எதை பற்றினா, ஒருவன் முகமது நபியை ப வணங்கி கூறிய செய்தி. இந்த செய்தியோட பொருள் என்ன? பரவிய தெளிந்த அலைகள் பெருக்கெடுத்து ஓடும் ஆறு, அவ்வாற்றினது பரப்பையும் கொடுமை வாய்ந்த பெரிய யானை கூட்டங்கள் செல்கின்ற பல காடுகளையும் கடந்து வந்த மனிதன் ஒருவன் சிறப்பினை உடைய அகமது என்னும் திருப்பெயர் பெற்ற நபி முகமதுவின் திருவடிகளை வணங்கி சிலவற்றை சொல்லத் தொடங்கினான். அடுத்து ரெண்டாவது கேள்வி, சொற்பொருள் தருக. தவறானதை தேர்ந்தெடுக்க. கொஸ்டினை ரீட் பண்ணிக்கங்க. சரியானது கேட்கல, தவறானது கேட்டிருக்காங்க. தடக்கரி கருப்பு யானை, கான் காடு, தெண்டிரை தெளிந்த அலைகள், திரள் கூட்டம். இதில் எது தப்பு? தடக்கரினா கருப்பு யானை கிடையாது. அப்போ தடக்கரினா என்ன அர்த்தம்? பெரிய யானைன்னு அர்த்தம். எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணிருக்கோமா? புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணில் இருக்குது. மற்றபடி கான்னா காடு, தெண்டிரைனா தெளிந்த அலைகள், திரள்னா கூட்டம், அரைகுவன்னா சொல்லுவான். கரெக்டுங்களா? சரி, அடுத்து மூணாவது கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. படர்ந்த தெண்டிரை உரிச்சொல் தொடர், ஆறாம் வேற்றுமை தொகை, வினையெச்சம், பெயரெச்சம். ஏழுலேருந்து எடுக்கலாம். படர்ந்த இத்து கூட்டல் அ ஆ விகுதி வந்தாலே இது என்னவா இருக்கணும்? பெயரெச்சமாக மட்டும்தான் இருக்கணும். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. இலக்கண குறிப்பு படர்ந்த தெண்டிரை பெயரெச்சம். அடுத்து நாலாவது கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. நதிப்பரப்பு. ஆப்ஷன் ஏ உரிச்சொல் தொடர், ஆப்ஷன் பி ஆறாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் சி வினையெச்சம், ஆப்ஷன் டி பெயரெச்சம். சரியான பதில் என்ன? ஆறாம் வேற்றுமை தொகை. புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. நதிப்பரப்பு அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. தொழுது அரைகுவன். ஆப்ஷன் ஏ உரிச்சல் தொடர், ஆப்ஷன் பி ஆறாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் சி வினையெச்சம், ஆப்ஷன் டி பெயரெச்சம். சரியான பதில் ஆப்ஷன் சி வினையெச்சம். எங்க இருக்குன்னு பார்ப்போமா? புக் ப்ரூஃப் தொழுது அரைகுவன் அப்படின்னா வினையெச்சம். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணுல கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. தடக்கரி. தடக்கரினா என்ன பொருள்? பெரிய யானைன்னு பொருள்.
ஆப்ஷன் ஏ உரிச்சல் தொடர், ஆப்ஷன் பி ஆறாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் சி வினையெச்சம், ஆப்ஷன் டி பெயரெச்சம். சரியான பதில் என்ன? ஆப்ஷன் ஏ உரிச்சல் தொடர். சால, உரு, தவ, நனி, கூர், கடி, தட இதெல்லாம் எதுக்கு கீழே வரும்? உரிச்சல் தொடருக்கு கீழே தான் வரும். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? Page number one seventy three எடுத்துக்கோங்க. தடக்கரினா உரிச்சல் தொடர்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, நிகழும் தாரையில் காவத துள்ளுரை நெடுநீர் அகழி போன்ற ஓர் ஓடை உண்டு அதனினும் கனித்தாய் புகழுதற்கரி தடவி உண்டு அவ்வழி பொருந்தி உகழும் மாங்கொரு பாதக கொடுவரி உழுவை. இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், உமறுப்புலவர் சீறாப்புராணம், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், கம்பராமாயணம் கம்பர். சரியான பதில் இது சீராபுராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட இரண்டாவது பாடல் பகுதி. புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்த்துருமா? டைட்டில் என்ன? புலி இருக்கும் இடம் தெரிவித்தல். பேஜ் நம்பர் ஒன் செவன்டி த்ரீல இருக்கு. இதுக்கு என்ன பொருள்? நாங்கள் நடக்கின்ற இப்பாதையினிடத்து ஒருகாத வழி தொலைவில் நெடிய அகழி போன்ற ஓடை ஒன்று உண்டு. அதன் அருகே அடர்ந்த மரங்களை உடைய காட்டில் கொடிய வரிகளை உடைய பாய்கின்ற புலி ஒன்று உண்டு. இது ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இப்போ சொற்பொருளை பார்ப்போம், உங்களுக்கு புரிஞ்சிடும். அடுத்த கேள்வி, கேள்வி எண் எட்டு, சொற்பொருள் தருக. தவறானதை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ அரைகுவன் சொல்லுவான், ஆப்ஷன் பி தாரை வழி, ஆப்ஷன் சி அனித்தாய் தொலைவில், ஆப்ஷன் டி அடவி காடு. இதில் எது தப்பு? அனித்தாய்னா தொலைவில் கிடையாது, அனித்தாய்னா அருகில்னு வரும். அரைகுவன் சொல்லுவான், தாரை வழி, அடவி காடு இதெல்லாம் கரெக்டு தான். அனித்தாய்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் ஒன் செவன்டி த்ரீல? அண்மையில், அதாவது அருகையில், அருகில்னு அர்த்தம், தொலைவில் வரக்கூடாது. அடுத்து கேள்வி எண் ஒன்பது, சொற்பொருள் தருக. தவறானதை தேர்ந்தெடுக்க. புலால் இறைச்சி, நெருப்பு கனல், உழுவை சிங்கம், வனம் காடு. இதுதான் ப்ரீவியஸ் இயர் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். உழுவைனா என்ன அர்த்தம்? உழுவைனா புலின்னு அர்த்தம். உழுவைனா சிங்கம்னு கிடையாது. வரிகளை உடைய புலின்னு சொல்லி பாடல் வரிகளை பார்த்துருப்போம். அப்போ உழுவைனா சிங்கம் வரக்கூடாது. உழுவைனா என்னன்னு வரணும்? புலி அப்படின்னு வரணும். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. நெடுநீர். அப்போ ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும், ஆப்ஷன் பி பெயரெச்சம், ஆப்ஷன் சி வினையெச்சம், ஆப்ஷன் டி பண்பு தொகை. நெடுநீரை எப்படி பிரித்து எழுதலாம்? நெடுமை கூட்டல் நீர், அதாவது நீண்ட வழியில் பயணித்து வரக்கூடிய ஒரு நீர். அப்போ பண்பை வச்சு சொல்லலாம், இல்லை மை விகுதி வர்றதுனாலையும் சொல்லலாம். இது எதில் வரும்? இது வந்து பண்பு தொகையில் வரும். அப்போ நெடுநீர் அப்படிங்கிறது பண்பு தொகை. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? Page number one seventy three எடுத்துக்கோங்க. இலக்கண குறிப்பு நெடுநீர் பண்பு தொகைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேள்வி எண் பதினொன்று, இலக்கண குறிப்பு தருக. வரி உழுவை. ஆப்ஷன் ஏ வினையெச்சம், ஆப்ஷன் பி பெயரெச்சம், ஆப்ஷன் சி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும், ஆப்ஷன் டி பண்பு தொகை. வரி உழுவைன்னா நமக்கு என்ன தெரியும்? உழுவை அப்படின்னா அது புலி. புலி எப்படி இருக்கும்? உடம்புல வரி வரியா இருக்கும். அப்போ வரிகளை கொண்ட புலின்னு சொல்லலாமா? அப்போ இங்கே என்ன வருது? ஐ அப்படிங்கிற ஒரு உருபு மறைஞ்சு வருது. அப்போ வேற்றுமை தொகை எத்தனை வகைப்படும்? ஐ எட்டு வகைப்படும். முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகைக்கான உருபு எது? ஐ.
நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், I all கு இன் அது கண். அடுத்து எட்டாம் வேற்றுமை தொகைக்கும் உருபு கிடையாது. அப்போ ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகையில வந்துருச்சா? அப்போ இதுக்கு என்ன ஆன்சராக இருக்கணும்? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். இதுதான் ஆன்சராக இருக்கணும். புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? புக் ப்ரூஃப் பாருங்க. வரி உழுவைனா என்ன? வரிகளை கொண்ட புலி. அப்போ அதுக்கு ஆன்சர் என்ன? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். கரெக்டுங்களா? சரி, அடுத்த கேள்வி பார்த்துடலாமா? இலக்கண குறிப்பு தருக. பொருந்தி. ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஆப்ஷன் பி பெயரெச்சம், ஆப்ஷன் சி வினையெச்சம், ஆப்ஷன் டி வினைத்தொகை. பொருந்தி இத்து கூட்டல் ஈ. அப்போ ஒரு வார்த்தையோட இறுதி எழுத்து ஈன்னு வந்தால் அது என்னவா இருக்கணும்? அது வினையெச்சமா இருக்கணும். ஆவா இருந்தால் அது பெயரெச்சமா இருக்கணும். கரெக்டுங்களா? அப்போ அதை வச்சு அடிச்சிடலாம். இது வந்து வினையெச்சம். புக் ப்ரூஃப் பார்த்துருமா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு page number one seventy three எடுத்துக்கோங்க. பொருந்தி அப்படின்னா அது வினையெச்சம். அடுத்த கேள்வி பதிமூணாவது கேள்வி. அடுத்த பாடல் அடிகள். நீண்ட வால் நிலம் புடைத்து இடக்கிடந்து உடல் நிமிர்ந்து கூண்ட கால் மடித்து இருவிழி கனல்கள் கொப்பு அழிப்ப பூண்ட வெள் எயிரி இலங்கிட வாய்ப்புலால் கமழ வீண்டு முள்செறி வனத்து இடை சினத்தொடும் இருக்கும். இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், சீறாப்புராணம் உமறு புலவர், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், கம்பராமாயணம் கம்பர். இது சீராபுராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட மூன்றாவது பாடல் தொகுப்பு. இது இதுக்கான அர்த்தம் என்ன? இது தலைப்பு எங்க இருக்குன்னா புலியின் தோற்றத்தை பத்தி இந்த பாடலடிகள் சொல்லுது. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பாத்துருங்க. தனது நீண்ட வாலினால் தரையில் அடித்து உடல் நிமிர்ந்து நான்கு கால்களையும் மடித்து தரையின் மேல் படுத்து இரண்டு கண்களும் நெருப்பு பொறிகளை கக்க வெண் பற்கள் ஒளிவிட வாயில் புலால் நாற்றம் வீச முள் நெருங்கிய காட்டில் சினத்தோடு அப்புலி இருக்கும். அடுத்த கேள்வி பதினாலாவது கேள்வி. இலக்கண குறிப்பு தருக. புடைத்து, நிமிர்ந்து, கிடந்து, மடித்து. ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஆப்ஷன் பி பெயரெச்சம், ஆப்ஷன் சி வினையெச்சம், ஆப்ஷன் டி பண்பு தொகை. எல்லா வார்த்தையுமே ஊ விகுதியில வந்துட்டு அப்ப நிச்சயமா இது பெயரெச்சம் கிடையாது, இது வினையெச்சம். கரெக்டுங்களா? புடைத்து, நிமிர்ந்து, கிடந்து, மடித்து எல்லாமே எங்க இருக்கு? வினையெச்சங்கள்ல வரும். பேஜ் நம்பர் நூத்தி எழுபத்தி மூணுல புக் ப்ரூஃப் இருக்கு. அடுத்த கேள்வி இலக்கண குறிப்பு தருக. வெள் எயிறு. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும் பெயரெச்சம், வினையெச்சம், பண்பு தொகை. வெள்ளெயிறு வெண்மை கூட்டல் எயிறு. அப்ப பிரிக்கும் போது மை விகுதி வந்துட்டா அப்ப இது என்னவா இருக்கணும்? பண்பு தொகையா மட்டும்தான் இருக்கணும். பேஜ் நம்பர் ஒன் செவன்டி த்ரீல புக் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி இலக்கண குறிப்பு தருக. கால் மடித்து. ஆப்ஷன் ஏ இரண்டாம் வேற்றுமை தொகை, ஆப்ஷன் பி பெயரெச்சம், ஆப்ஷன் சி வினையெச்சம், ஆப்ஷன் டி பண்பு தொகை. புலி எப்படி உட்கார்ந்துருந்துச்சான்? காலை மடித்து உட்கார்ந்துருந்துச்சான். அப்போ ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சு வருதா? ஐங்கிறது எந்த வேற்றுமை தொகைக்கான உருபு? இரண்டாம் வேற்றுமை தொகைக்கான உருபு. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னவா இருக்கணும்? இரண்டாம் வேற்றுமை தொகையா மட்டும்தான் இருக்கணும். காலை மடித்து. கரெக்டுங்களா? அப்போ இதுக்கான புக் ப்ரூஃப் பார்த்துருமா? Page number one seventy three எடுத்துக்கோங்க. கால் மடித்து இரண்டாம் வேற்றுமை தொகை.
கேள்வி எண் பதினேழு. நிரம்பும் வள்ளுகிர் மடங்களின் இனங்களில் நினமுன் எனத் தொடங்கும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், சீறாப்புராணம் உமறுப்புலவர், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், கம்பராமாயணம் கம்பர். இது சீராபுராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட நாலாவது தொகுப்பு பாடலடி. எங்க இருக்குது? புலியின் வெறிச்செயல். அதுக்கான பொருள் என்ன? அப்புலியானது கூர்மையான நகங்களை உடைய சிங்க கூட்டங்கள் அன்றி மற்ற விலங்குகளின் இறைச்சியை உண்ணும். பெரிய பனை போலும் தும்பிக்கையினையும் மூன்று மதங்களையும் உடைய யானைகளின் கொம்புகளை பிடித்து இழுத்து அவற்றின் மார்பினை கீறி குருதியினை குடித்து உறங்காது நின்று பெரிய அரிய மலைகளுள் மலைகளும் அதிருமாறு இடியை காட்டிலும் அதிகமாக முழங்கும். அடுத்த கேள்வி, சொற்பொருள் தருக. தவறானதை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ அலறும் முழங்கும், ஆப்ஷன் பி மடங்கல் புலி, ஆப்ஷன் சி வனம் காடு, ஆப்ஷன் டி கிரி மலை. மடங்கல்னா என்ன? புலி. மடங்கல்னா புலி கிடையாது, மடங்கல்னா சிங்கம்னு அர்த்தம். கரெக்டுங்களா? உழுவைனா தான் புலி, உழுவைனா புலி, மடங்கல்னா சிங்கம். இது ரெண்டும் திரும்ப திரும்ப கேட்ட டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? சொற்பொருள் தருக. தவறானதை தேர்ந்தெடுக்க. வள்ளுகிர் கூர்மையான நகம், கோடு அழகு, இரும்பனை பெரிய பனை, மதக்கரி மதம் பொருந்திய யானை. இதுல எது மூணு correct? Option A correct, option C correct, option D correct. கோடுனா மலைன்னு வரும், அழகுன்னு வராது. அது தவிர வேற இது தந்தம்னு ஒரு பொருள் உண்டு. கோடு அப்படின்னா புது தமிழ் புக்கில் மலை வரும், பழைய தமிழ் புக்கில் தந்தம்னு ஒரு பொருள் உண்டு. அடுத்து அதிர்ந்திடு தொனி செவியுற அடவியல் அடைந்த முதிர்ந்த மேதியும் கவையடி கேழலும் முழுதும் பொதிந்த மெய் மயிரன் கிணங்களும் அரை போத்தும் பதிந்த கால் தடுமாறிட வீழ்ந்து உடல் பதைக்கும். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? இது சீராபுராணத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஐந்தாவது பாடல் தொகுப்பு. சரிங்களா? இது கேள்வி எண் இருபது. இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? புலி முழங்கிடும் ஓசையினை கேட்ட அளவில் பெரிய காட்டு எருமைகளும் பிளந்த பாதங்களை உடைய காட்டுப் பன்றிகளும் அடர்ந்த முடிகள் நிரம்பிய கரடிகளும் கலை மான்களும் நிலத்தில் பதியப்பெற்ற தங்கள் கால்கள் தடுமாற்றமுற்று விழுந்து உடல் நடுக்கம் அடையும். அடுத்த கேள்வி, சொற்பொருள் தருக. தவறானதை தேர்ந்தெடுக்க, அதாவது பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. மறை மான், கேழல் எருமை. இந்த கேழல்ங்கிற கொஸ்டினும் டிஎன்பிஎஸ்சியில் திரும்ப திரும்ப கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தொனி ஓசை, ஆப்ஷன் டி கவை பிளந்த. இதில் எது தப்பு? கேழல்னா எருமை கிடையாது, மேதினா தான் எருமை, கேழல்னா பன்றின்னு வரும். கரெக்டுங்களா? அப்போ மேதினா எருமை, கேழல்னா பன்றி. அடுத்து என்ன பண்ணணும்? மடங்கல் உழுவை. உழுவைனா என்ன? புலின்னு அர்த்தம். மடங்கல்னா என்ன? சிங்கம்னு அர்த்தம். மேதினா என்ன? எருமைன்னு அர்த்தம். கேழல்னா என்ன? பன்றின்னு அர்த்தம். இந்த நாலுமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? கேழல்னா பன்றி, மேதினா எருமை. மேலே ரெண்டாவதுல இருக்கு பாருங்க.
அடுத்த கேள்விக்கு போலாமா? அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. முதிர்ந்த மேதி, பொதிந்த மெய், பெயரெச்சம், வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், வினைமுற்று. அப்ப இதுல எது சரியான ஆன்சர்? ஆப்ஷன் ஏ பெயரெச்சம். எதை வச்சு பெயரெச்சம் சொல்றோம்? முதிர்ந்த இத்து கூட்டல் அ, பொதிந்த இத்து கூட்டல் அ, அதை வச்சு சொல்லிடலாமா பெயரெச்சம்னு சொல்லிட்டு? புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் நூத்தி எழுபத்தி மூணு. முதிர்ந்த மேதி, பொதிந்த மெய், பெயரெச்சங்கள். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. கவையடி கேளல். கேளல்னா என்ன? பன்றின்னு அர்த்தம். சரி, ஆப்ஷன் ஏ. இங்க வந்து கேட்டிருக்கிறது இலக்கண குறிப்பு, பொருள் கேட்கல. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். ஆப்ஷன் பி வினையெச்சம், ஆப்ஷன் சி வினையால் அணையும் பெயர், ஆப்ஷன் டி வினைமுற்று. கவையடி கேளல் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். எங்க இருக்கு? பேஜ் நம்பர் ஒன் செவன்டி த்ரீல புக் ப்ரூஃப் இருக்கு. அடுத்த கேள்வி, என்ற வாசகம் செவி புக எழில் இரு புயமும் குன்று போல் உறவீங்கின முறுவல் கொண்டு இடராய் நின்ற வேங்கை எவ்வுளி என நிகழ்த்தினர் அவனும் வென்ற வாளர சேய் அணித்தன விளம்பினனே. இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், சீறாப்புராணம் உமறு புலவர், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், கம்பராமாயணம் கம்பர். சரியான பதில் ஆப்ஷன் டி சீறாப்புராணம் உமறு புலவர். புக் ப்ரூஃப் எங்க இருக்கு பார்ப்போமா? ஆறாவது பாடல் தொகுதி. முகமது நபி புலி இருக்கும் இடம் கேட்டல். இதுக்கான பொருள் என்ன? காட்டில் உயிரினம் புலிக்கு அஞ்சி வாழும் செய்திகள் அனைத்தையும் முகமது நபிகள் கேட்டு அறிந்தவுடன் அவரது அழகிய இரு தோள்களும் மலைகளைப் போல் பருத்தன. அவ்வாறு கூறிய மனிதனை புன்சிரிப்புடன் பார்த்து தொல்லை தரும் அப்புலியானது இருக்குமிடம் எவ்விடம் என்று கேட்டார். அதற்கு அம்மனிதன், வெற்றியை தரும் வான்படை தாங்கிய வேந்தரே, வாழ்படை தாங்கிய வேந்தரே, அருகில்தான் இருக்கின்றது என்று சொன்னான். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. செவி புக ஏழாம் வேற்றுமை தொகை, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், வினைமுற்று. செவி புக இது வந்து சரியான ஆன்சர். ஏழாம் வேற்றுமை தொகை. I all கு இன் அது கண், செவி கண் புக, அதாவது செவிக்குள் புக வேண்டும். ஐ வராது, செவியை புக வராது, செவியால் புக. நீங்க ஒவ்வொன்றா எழுதி பாருங்கன்னா வேற்றுமை தொகையில I all கு இன் அது கண். மலைப்புலி, மலையை வாழிடமாக கொண்ட புலி, மலைப்புலி, அதுவும் ஏழாம் வேற்றுமை தொகை தான் வரும். செவி புகவும் ஏழாம் வேற்றுமை தொகை தான் வரும். புக் ப்ரூஃப் பாத்திரமா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு page number one seventy three எடுத்துக்கோங்க. செவி புக அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்து இலக்கண குறிப்பு தருக. நின்ற வேங்கை, ஆப்ஷன் ஏ பெயரெச்சம், ஆப்ஷன் பி வினையெச்சம், ஆப்ஷன் சி வினையால் அணையும் பெயர், ஆப்ஷன் டி வினைமுற்று. நின்ற இற்று கூட்டல் அ, அப்ப ஆ விகுதி வந்து அது என்னவா இருக்கணும்? பெயரெச்சமா இருக்கணும். ஊ வந்தா வினையெச்சமா இருக்கணும், ஈ வந்தா வினையெச்சமா இருக்கணும். கரெக்டுங்களா? அதை வச்சே சொல்லிடலாம் இது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி, கேள்வி எண் இருபத்தி ஏழு. மாதிரத்துறை கேசரி நிகர்முகம் மதுதம் பூதர புயம் அசைதர புலகிதத்தோடும் காது செங்கதிர் வேல்வலக் கரத்திடை கவின வீதி வாய்வரக் கண்டது பெருவரி வேங்கை. இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், சீறாப்புராணம் உமறு புலவர், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், கம்பராமாயணம் கம்பர். இது அடுத்த தொகுப்பான பாடலடிகள். இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? முகமது நபி வருவதை புலி பார்த்தலும் வணங்குதலும். மலைகளில் வாழும் சிங்கத்திற்கு ஒப்பாகிய நபி முகமது தமது மலை போன்ற தோள்கள் அசையும்படி கூர்மையான ஒளிவிடும் வேற்படையினை வலக்கையில் அழகுடன் ஏந்தியவாறு பாதையில் மகிழ்ச்சியுடன் நடந்து வருவதை அவ்வரிப்புலி பார்த்தது. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. செங்கதிர் பெருவழி. செங்கதிர் பிரிச்சு பாருங்க, செம்மை கூட்டல் கதிர் பெருவழி, பெருமை கூட்டல் வழி, அப்படி இல்லைன்னா பெரிய வழி, சிகப்பான கதிர்கள். ஒன்று அதுக்கான மீனிங்கை வச்சு அடிக்கணும், இல்லைன்னா அதுக்கான பிரித்து எழுதுக வச்சு அடிக்கணும். மைவிகுதி வந்து அது என்னவா இருக்கணும்? பண்பு தொகையாக மட்டும்தான் இருக்கணும். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஓமை தொகை கிடையாது, எண்ணுமை கிடையாது, வேற்றுமை தொகை கிடையாது. Page number one seventy three எடுத்துக்கோங்க. புக் ப்ரூஃப், இலக்கண குறிப்பு, செங்கதிர் பெருவரி பண்பு தொகைகள். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, இலக்கண குறிப்பு தருக. பூதரப்புயம். ஆப்ஷன் ஏ பண்பு தொகை, ஆப்ஷன் பி எண்ணுமை, ஆப்ஷன் சி ஓமை தொகை, ஆப்ஷன் டி ஓமை தொகை. பூதரப்புயம்னா ஓமை தொகைன்னு பொருள். எங்க இருக்கு? Page number one seventy three பாருங்க. பூதரப்புயம் ஓமை தொகைன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்த கேள்வி, சொற்பொருள் தருக. பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ காது கொல்லுதல், ஆப்ஷன் பி கேசரி புலி, ஆப்ஷன் சி கவின் அழகு, ஆப்ஷன் டி வீதியாய் வர பாதையில் வர. எது தப்பு? கேசரினா புலி கிடையாது. அப்போ கேசரினா என்னன்னு வரணும்? சிங்கம்னு வரணும். சரிங்களா? இதே மாதிரி வேற என்ன பார்த்தோம்? மடங்கள் பார்த்தோமா? கரெக்டுங்களா? அதாவது பிரித்து பிரித்து பார்த்துக்கோங்க. பன்றினா என்ன, எருமைனா என்ன, புலினா என்ன, சிங்கம்னா என்ன. மடங்கள்னாலும் சிங்கல் சிங்கம் தான். கரெக்டு தானா? கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, சொற்பொருள் தருக. பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. தரிசனம் காட்சி, சலாம் வணக்கம், பெருஞ்சிரம் பெரிய தலை, மாதிரம் மலை. இங்கே மலைனா என்ன சொல்கிறோம்? நம்ம பொழிகின்ற மலையை சொல்கிறோம். அது வந்து தவறு. ஆக்சுவலாக என்ன வரணும்? மலைத்தொடருக்கு வரக்கூடிய மலை வரணும், மவுண்டெயினுக்கு வரக்கூடிய மலை வரணும். இங்கே வந்து நம்ம லகரத்தை மாற்றி கொடுத்துருக்கோம். சொற்பொருளை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி சிக்ஸில் மாதிரம் அப்படின்னா என்னென்னு வரணும்? மவுண்டெயினுக்கு வரக்கூடிய மலை வரணும், ரெயினுக்கு வர வரக்கூடிய மழை வரக்கூடாது. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. வாள் குலைத்து, வாளை குலைத்து, கரெக்டுங்களா? அந்த புலி என்ன பண்ணும்? வாளை அப்படியே குலைச்சிட்டு முகமது நபியை பார்த்தவொடனே அப்படியே வணங்கி நிற்குமா. அப்போ ஐ அப்படிங்கிற ஒரு வேற்றுமை உருபு மறைஞ்சு வருதா? அப்போ இது என்னவா இருக்கணும்? இரண்டாம் வேற்றுமை தொகையாக மட்டும்தான் இருக்கணும். அப்போ வாள் குலைத்துனா வாளை குலைத்து இரண்டாம் வேற்றுமை தொகை.
அடுத்து முப்பத்தி மூணாவது கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. பெருஞ்சிரம், தண்டளி, திண்டிரல். ஆப்ஷன் ஏ உவமை தொகை, ஆப்ஷன் பி எண்ணும்மை, ஆப்ஷன் சி பண்பு தொகை, ஆப்ஷன் டி உவமை தொகை. பெருஞ்சிரம்னு அர்த்தம் பெரிய தலை, சிரம்னா தலை, பெருனா பெரிய, இல்லைன்னா பெருமை கூட்டல் சிரம். தண்டளி அதுலேயும் பிரிச்சா மை விகுதி வரும். திண்டிரல் அதுவும் திண்மையான தோள்கள் அப்படிங்கிற மீனிங் வரும். அப்போ இதெல்லாம் எதை குறிக்குது? மை விகுதி வந்தால் இது என்னவா இருக்கணும்? பண்பு தொகையாக தான் இருக்கணும். கரெக்டுங்களா? பெருஞ்சிரம், தண்டளி, திண்டிரல் பண்பு தொகைகள். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. எழுந்து புதைத்து வணங்கி. ஊ விகுதி வந்துட்டா, ஊ விகுதி வந்தால் என்னவா இருக்கணும்? அது வினையெச்சமாக இருக்கணும். ஆ விகுதி வந்தால் அது வந்து பெயரெச்சமாக இருக்கணும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ வினையெச்சம். எழுந்து புதைத்து வணங்கி, பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஏழில் புக் ப்ரூஃப் இருக்குது, வினையெச்சங்கள். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. நனி மனம், கூர் கனி, கூர்களி, கடி, உரு, தவ, நனி, சால இதெல்லாம் வந்தால் என்ன வரும்? அது வந்து உரிச்சல் தொடராக மட்டும்தான் இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ அதை வச்சு அடிச்சிடலாம். இது வந்து ஆப்ஷன் சி உரிச்சல் தொடருக்கான ஒரு இலக்கண குறிப்பு. நூற்றி எழுபத்தி ஏழில் புக் ப்ரூஃப் இருக்குது, உரிச்சல் தொடர். அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. சிரமுகம், சிரனா சிரம், முகம்னா முகமும். அப்போ சிரமும் முகமும், அதாவது தலையும் முகமும். இங்கே வந்து உம் விகுதி மறைஞ்சு வந்துட்டா, உம்மு மறைஞ்சு வந்தா என்ன? அதுக்கு பேர் வந்து உம்மை தொகை. வெளிப்படையா தெரிஞ்சா தாயும் தந்தையும் அப்படி வந்தால் அதுக்கு பேர் என்ன? உம் வெளிப்படையா வந்தால் அதுக்கு பேர் எண்ணும்மை. உம் மறைஞ்சு வந்தா அதுக்கு பேர் வந்து உம்மை தொகை. இங்க வந்து உம் வெளிப்படையா தெரியல, சிரமும் முகமும் உம் வெளிப்படையா தெரியல. அப்ப இது என்னவா இருக்கணும்? உம்மை தொகையா மட்டும்தான் இருக்கணும். Page number one seventy seven எடுத்துக்கோங்க. சிரமுகம் பிராக்கெட்டுக்குள்ள அவங்களே கொடுத்துருப்பாங்க. சிரமும் முகமும் உம்மை தொகை. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. உயிர் செகுத்து, இரண்டாம் வேற்றுமை தொகை, வேற்றுமை தொகை, வினையால் அணையும் பெயர், வினைமுற்று. சரியான பதில் இரண்டாம் வேற்றுமை தொகை. உயிரை செகுத்து அந்த மீனிங் வரணும். ஐ அப்படிங்கிற வேற்றுமை விகுதி மறைஞ்சு வந்திருக்கு. அதனால வேற்றுமை தொகையை விட இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். அடுத்து கேள்வி எண் முப்பத்தி எட்டு, இலக்கண குறிப்பு தருக. புகுக, க, இய, இயர் இதெல்லாம் வந்தால் என்ன வரும்? என்னவா இருக்கணும்? அது வியங்கோள் வினை முற்றுவா இருக்கணும். கரெக்டுங்களா? இறுதி எழுத்த பாருங்க, க கேவை வந்து இக்கு கூட்டல் ஆணு போட்டு பெயரச்சம்னு போட்டுறாதீங்க, அது தப்பாயிரும். சரிங்களா? அதனால தான் இந்த பெயரச்சம்ங்கிற ஆப்ஷன் நாங்கள் கொடுக்கவே இல்லை. புகுக, க, இய, இயர் இதெல்லாம் வந்தால் என்னவா இருக்கணும்? அது வியங்கோள் வினை முற்றுவா இருக்கணும். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? Page number one seventy seven எடுத்துக்கோங்க. புகுக அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. மலரடி, உவமை தொகை, வேற்றுமை தொகை, வினை தொகை, வினைமுற்று. நபிகளுடைய பாதங்கள் எப்படி இருந்துச்சா? பூ போன்று மென்மையாக இருந்ததாம். அதாவது மலர் போன்ற அடி, மலர் போன்ற பாதங்கள். அப்போ அவருடைய பாதங்களை மலருக்கு ஓமையாக்கியிருக்காங்களா? அப்போ இது என்னவா இருக்கணும்? இது வந்து ஓமை தொகையா இருக்கணும். இதே இது அடி மலர்னு கொடுத்தாங்கன்னா அது உருவகமாயிரும். கரெக்டுங்களா? மலர் போன்ற அடி, அதனால அது ஓமை தொகையா இருக்கும்.
புக் ப்ரூஃப் எங்கே இருக்குது? Page number one seventy seven எடுத்துக்கோங்க. மலரடி அப்படின்னா உவமை தொகை. அடுத்த கேள்வி, இலக்கண குறிப்பு தருக. கொலை புலி, அதாவது கொலையை செய்கின்ற புலி, கொலையை தொழிலாக கொண்ட புலி. கரெக்டுங்களா? அப்போ இங்கே ஐ அப்படிங்கிற ஒரு வேற்றுமை விகுதி மறைஞ்சு வந்துட்டு, ஆனால் அதில் தொழிலும் மறைஞ்சு வருது பாருங்க. கொலையையே தொழிலாக கொண்ட புலி, அதாவது அதுக்கு வேற ஒன்றுமே தெரியாது. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணும், என்ன விலங்கு இருக்கோ அதை அடித்து சாப்பிட்ரும். அதுதான் அதோட தொழில். அதை தவிர அதுக்கு வேற ஒன்றுமே தெரியாது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். இரண்டாம் வேற்றுமை உறுப்புனா என்ன? இரண்டாம் வேற்றுமை தொகுதிக்கு தொகுப்புக்குரிய உறுப்பு ஐ. அப்போ ஐ வந்துருச்சு. ஏன்னா கொலையை கொலையை தொழிலாக கொண்ட, இந்த தொழில் அப்படிங்கிற ஒரு தொழில் மறைஞ்சு வருதா, ஒரு செயல் மறைஞ்சு வருதா, அதனால தான் உடன் தொக்க தொகையும். அப்போ கொலை புலி அப்படின்னு அர்த்தம்? கொலையை விரும்பும் புலி. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து நாற்பத்தி ஓராவது கேள்வி, சீரா புராணத்தில் மொத்தம் எத்தனை காண்டங்கள் உள்ளன? இரண்டு காண்டங்கள், மூன்று காண்டங்கள், நான்கு காண்டங்கள், ஐந்து காண்டங்கள். சரியான பதில் மூன்று காண்டங்கள். என்னெல்லாம் அது? விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் என்னும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டது. அடுத்து சீரா புராணத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஐயாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஐயாயிரத்தி இருபத்தி ஆறு, ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு, ஐயாயிரத்தி இருபத்தி எட்டு. சரியான பதில் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. எவ்வளோ பாட்டு இருக்கு? ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. பேஜ் நம்பர் ஒன் செவன்டி எயிட்டில் புக் ப்ரூஃப் இருக்கு. அடுத்த கேள்வி, சீரா புராணத்தில் உள்ள பாடல்கள் எவ்வகை பாக்களால் ஆனது? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, விருத்தப்பா. சரியான பதில் விருத்தப்பாக்களால் ஆனது. புக் ப்ரூஃப் எங்க இருக்கு? Page number one seventy eight எடுத்துக்கோங்க. ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களால் ஆனது. அடுத்து இந்த பாடல் எங்க இருக்கும்? நம்ம இப்போ பார்த்த அந்த பதினோரு பாடல் வரிகளும் விலாதத்து காண்டம் அப்படிங்கிற ஒரு பிரிவில் தான் இருக்கும். இந்த டெஸ்டோட கடைசி கொஸ்டின் நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், உமறு புலவரின் காலம் எது? கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு, பதினாறாம் நூற்றாண்டு, பதினேழாம் நூற்றாண்டு, பதினெட்டாம் நூற்றாண்டு. உமறு புலவரின் காலம் கிபி பதினேழாம் நூற்றாண்டு. ஆசிரியர் குறிப்பில் கடைசியில் என்ன பாருங்க, பதினேழாம் நூற்றாண்டு. இதில் இன்னும் நிறைய கொஸ்டின் எடுக்கலாம், நான் எடுக்கலை பார்த்துக்கோங்க. ஏன்னா இவர் இயற்றிய இன்னொரு நூல் எது? முதுமொழி மாலை. முதுமொழி மாலையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? எண்பது பாடல்கள் உள்ளன. சரியா? அடுத்து இவர் யாருடைய மாணவர்? இவர் வந்து எட்டயபுரம் கடிகை முத்துப்புலவரின் மாணவர். கரெக்டுங்களா? அடுத்து இவர் வந்து யாருடைய வேண்டுகோளுக்கிணங்க சீராபுராணம் எழுதியிருப்பார்? வள்ளல் சீதக்காதியோட வேண்டுகோளுக்கிணங்க எழுதியிருப்பார். சரி, வள்ளல் சீதக்காதியோட இயற்பெயர் என்ன? அப்துல் காதிர் மரைக்காயர். இது எல்லாமே கொஸ்டின் தான். பட் ஆனால் நிறைய கொஸ்டின் எடுத்தால் போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் மைல மைல்டாக மேலோட்டமாக எடுத்துக்கிறேன். அடுத்த டெஸ்ட்டை மீட் பண்ணலாம். Thank you friends.